ஜூலியஸ் சீசர் இரும்பு கைகளை உடையவர், அசையாத நெஞ்சத்துடையவராக, தைரியமான ஒரு அரசனாக வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்குள் பல நாட்களாக ஒரு ஆசை, இங்கிலாந்தை வெற்றியடைய வேண்டும். ஆனால் பிரச்சனை என்னன்னா, இங்கிலாந்து கடல் சூழ்ந்த நாடு. அதனால என்ன பண்றா அப்படின்னா, பெரிய பெரிய கப்பல் எல்லாம் தயார் செய்யறாப்புல. காலம் வந்ததும் ஜூலியஸ் சீசர் முன்னால் செல்ல மற்றவர்கள் கப்பலிலே பிறகு செல்கின்றார்கள் அவரோடு. இங்கிலாந்தில் காலடி எடுத்து வைத்தவுடன் அங்கிருந்த இங்கிலாந்தில் இருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றார்கள். கீழே இறங்கியதும் ஜூலியஸ் சீசர் வீரர்களை பார்த்து சொல்கின்றார், முதலில் நாம் வந்த கப்பல்கள் அனைத்தையும் என்ன பண்ணுங்க, என்ன பண்ணுங்க, எரித்து விடுங்கள். நாம வந்து ஏறி வந்த கப்பல்கள் அனைத்தையும் எரித்து விடுங்கள் என்று சொல்கின்றார். எல்லாத்துக்கும் ஆச்சரியமாயிருக்கு. அதை விட இங்கிலாந்து மன்னனுக்கு நாட்டு மக்களுக்கும் அதிர்ச்சி ஆகிவிடுகின்றது. என்னடா வந்த கப்பலை எரிக்க சொல்றாப்லே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஜூலியஸ் சீசர் வீரர்களை பார்த்து சொல்கின்றார், இனி நாம் தப்பிச் செல்ல எதுவும் நம்மிடம் இல்லை. ஒன்று இந்த மண்ணிலேயே வாழ வேண்டும் அல்லது சாக வேண்டும், துணிச்சலோடு போராடுங்கள் என்று சொல்லுகின்றான். பெரும் போர் மூண்டது. சீசரின் வார்த்தைகள் அவருடைய காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருந்தது, வீரர்கள் காதுகளில். ஆகவே வாழ்வா சாவா, ஒரு புறம் வெற்றி என்றாலும் இன்னொரு புறம் தாங்கள் திரும்பி செல்ல வேண்டும் என்பதற்காக துணிச்சலோடு போரிடுகின்றார்கள். இறுதியாக வெற்றியையும் அடைந்து விடுகின்றார்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று உலகை படைத்து பராமரித்து வருகின்ற இறைவன் நம்மை பார்த்து சொல்கின்றார், உங்களுடைய புலன்கள் வழியாக உள்ளே நுழைகின்ற ஆசைகளை, தீய ஆசைகள் அனைத்தையும் சுட்டெரித்து விடுங்கள். உங்களுடைய உள்ளத்திலே உள்ள சுயநல எண்ணங்கள் அனைத்தையும் எரித்து விடுங்கள். உங்களை படைத்த நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்கின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சாதாரணமாக நாம் தப்பி செல்ல பயன்படுத்துவது சுயநல எண்ணங்கள், சுயநல ஆசைகள், சுயநல வாழ்க்கை, சுயநல வாழ்க்கை முறைகள். இவைகள் அனைத்திற்கும் ஆண்டவர் இயேசு சொல்கின்றார், அனைத்திற்கும் நெருப்பிலே அனைத்தையும் நெருப்பை வைத்து எரித்து விடுங்கள். வெற்றி என்னும் என்னை பற்றி கொண்டு வாழ்க்கையிலே வெற்றி அடையுங்கள் என்று சொல்கின்றார். இதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்தில் யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வரையுள்ள வசனத்தில் சொல்கின்றார். ஒரு மனிதனின் துருப்பிடிக்கப்பட்ட இதயம் அவனை அணு அணுவாக கொல்லும். அவனது சுயநல நெருப்பு அவனுடைய உடலை சுட்டு பொசுக்கிவிடும் என்று சொல்கின்றார். ஆகவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியிலே சொல்கின்றார், இரண்டு கண்களோடு இரண்டு கைகளோடு நரகத்துக்கு தள்ளப்படுவதை விட ஒரு கையை என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? வெட்டி எறிந்து விடுங்கள் என்று சொல்கின்றார். இரண்டு கால்களோடு அழியா நெருப்புக்குள் போவதை விட ஒரு காலை வெட்டி விடுங்கள் என்று சொல்கின்றார். இரண்டு கண்கள் காரணமாக அழிந்து போவதை விட ஒரு கண்ணை அழித்து விடுங்கள் என்று ஆண்டவர் இயேசு தெளிவாக நற்செய்தியிலே சொல்கின்றார். ஒரு முறை ஒரு தந்தையானவர் மகனை பார்த்து சொல்கின்றார், மீன்கள் அனைத்தும் தண்ணீரிலே வாழ்வது உனக்கு ஆச்சரியம் இல்லையா என்று. எது? எது? மீன்கள் அனைத்தும் தண்ணீரிலே வாழ்வது உனக்கு ஆச்சரியம் இல்லையா என்று. அப்பொழுது அந்த மகன் சொல்றான், அதை விட ஒரு ஆச்சரியம், அந்த தண்ணீர் கொதிக்கும் பொழுது அதிலே விழுந்து மடிகின்றதே அந்த மீன்கள். வாழ்ந்த தண்ணீரிலேயே கொதிக்கின்ற பொழுது மடிந்து விழுகின்றதே, அதுதான் எனக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கின்றது என்று சொல்கின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்மிடம் இருக்க வேண்டிய, நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டியவர்கள், வாழ வேண்டிய இந்த உலகத்திலேயே நம்மையே கீழே தள்ளிவிட்டு பொசுக்கி எரித்து விடுகின்றோம் நமது தீய எண்ணங்களால், தீய ஆசைகளால், சுய நலன்களால். ஆகவே என்ன செய்ய வேண்டும் அன்பார்ந்தவர்களே? முதலாவதாக நமது தீய எண்ணங்களை நெருப்பிலிட்டு பொசுக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. இன்று நமது தீய எண்ணங்கள் தான் பல்வேறு பாவங்களுக்கு காரணமாக இருக்கின்றது. ஆகவே அந்த தீய எண்ணங்களை எல்லாம் அழித்து விட வேண்டும், பொசுக்கி விட வேண்டும். அந்த கப்பலை எல்லாம் அழித்து விடுங்கள், நெருப்பிலே விட்டு எரித்து விடுங்கள் என்று சொன்னதுபடி நமது தீய எண்ணங்கள் அனைத்தையும் நெருப்பிலே இட்டு எரித்து விட வேண்டும் அன்பார்ந்தவர்களே. மாறாக நல்ல எண்ணங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நல்ல எண்ணங்களை உள்ளத்திலே உருவாக்கிக் கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. அந்த நல்ல எண்ணங்களை எவ்வாறு உருவாக்குவது? எவ்வாறு உருவாக்குவது? நல்ல எண்ணங்களை வேதாகமத்தின் படிப்பதன் மூலமாக, நல்ல புத்தகங்களை படிப்பதன் வழியாக, ஆண்டவரின் சொற்களை கேட்பதன் வழியாக நல்ல எண்ணங்களை உருவாக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, இன்று நமது பங்கிலே எல்லோர் கையிலும் வேதாகமம் இருக்கின்றது. எதற்காக? ஏதோ பைபிள் கொண்டு வரணும்னு சாமியார் சத்தம் போடுறாரு அப்படிங்கிறதுக்காக இல்லை. அன்பார்ந்தவர்களே, அந்த பைபிளை டெய்லி படிக்க வேண்டும், தினமும் வாசிக்க வேண்டும், அதன் அர்த்தத்தை புரிந்து வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்ட முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, விவிலியத்தில் சொல்லப்படாத கருத்துகள் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அன்பார்ந்தவர்களே, எல்லா நல்ல எண்ணங்களும் அந்த விவிலியத்திலே கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே அந்த விவிலியத்தை படிக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. அதே சமயத்திலே நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும். புத்தக வாசிப்பு என்பது இன்று அழிந்து விட்டது. எங்க ஊருக்கு போனேன் நான். எங்க ஊருக்கு போற வழியில, எங்க வீட்டுக்கு போற வழியில லைப்ரரி இருக்குது. அங்க எப்பவுமே நான் இருக்கிறப்பெல்லாம் ஒரே கூட்டமாக தான் இருக்கு. இன்னைக்கு போன அந்த லைப்ரரி பூட்டி இருக்குது. அன்னைக்கு பார்க்குற லைப்ரரியே பூட்டி இருக்குது. காரணம் என்ன அன்பார்ந்தவர்களே? இன்று அந்த வாசிப்பு பழக்கம் குறைந்து விட்டது. நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும், நல்ல புத்தகங்களில் உள்ள எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணமானது இன்று நம்மிடையே மறைந்து விட்டது. ஆகவே நல்ல புத்தகங்களை எத்தனையோ பேர் எழுதியிருக்கின்றார்கள். நல்ல கருத்துக்களை படித்து உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. அதே போன்று பெரியோர்கள் எத்தனையோ பேர் பேசுகின்றார்கள். உண்மைதான், யூடியூப் வழியாக இன்று எத்தனையோ பேர் அருமையான கருத்துக்களை கொடுக்கின்றார்கள். ஏன் அதை கேட்கக்கூடாது? அதை கேட்டு நமது எண்ணங்கள் எல்லாம் நல்ல எண்ணங்களாக உருவாக்கி கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. நல்ல எண்ணங்களோடு மட்டும்தான் வாழ்வேன் என்ற எண்ணத்தோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. இரண்டாவதாக, தீய பழக்க வழக்கங்களை சுட்டெரிக்க வேண்டும், நெருப்பிலே இட்டு எரிக்க வேண்டும். இன்று நம்மை ஆட்சி செய்வது எது என்று கேட்டோம் என்றால் நம்மிடம் உள்ள தீய பழக்க வழக்கங்கள், தீய குணங்கள். ஆகவே இந்த தீய பழக்க வழக்கங்களை சுட்டெரிக்க வேண்டும். யோசித்து பார்த்தீர்கள் என்றால் எத்தனை கெட்ட பழக்கங்கள். இன்னைக்கு குழந்தைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். குழந்தைகளை ஒரு டீச்சர் சொல்றாங்க, நல்லா இருக்கீங்களா டீச்சர்? நல்லா இருக்கேன். ஸ்கூல் எப்படி போகுது? பயமா இருக்குது, பயமா இருக்குது. எத்தனாவது வரைக்கும் போறீங்க? அஞ்சாவது வரைக்கும் தான் போறேன். அப்புறம் என்ன டீச்சர், அந்த அஞ்சாவது வரைக்கும் படிக்கிற பசங்க விட்டு பேசுறதுக்கே பயமா இருக்குது. எந்த நேரத்தில் எந்த கத்தி தூக்குவான்னு தெரியாது.
எந்த நேரத்தில் எந்த பிரச்சனையும் உருவாக்கும் தெரியாது. ஏன் காரணம் என்ன அன்பார்ந்தவர்களே? பெற்றோர்கள். பெற்றோர்கள் எப்படியோ அப்படிதான் பிள்ளைகள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அன்பார்ந்தவர்களே. பெற்றோர்கள் நல்லவர்களாக இருந்தால் ஒருவேளை தொடக்கத்திலே பிள்ளைகள் மோசமான பிள்ளைகளாக இருந்தாலும் எதிர்காலத்திலே பெற்றோர்களை போன்றுதான் நல்லவர்களாக அவர்கள் திகழ்வார்கள். ஆனால் பெற்றோர்களே இன்று தவறு செய்கின்ற காரணத்தினால், பெற்றோர்களே பிள்ளைகளுக்கு முன்பாக தவறான பழக்க வழக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகளும் பழகிக் கொள்கின்றார்கள் தீய பழக்க வழக்கங்களை. ஒன்று வித்தியாசம், பெற்றோர் பிள்ளைகளுக்கு முன்பாக தைரியமாக தப்பான பழக்கத்தை செய்கின்றார்கள், கையாளுகின்றார்கள். பிள்ளை என்ன பண்றாங்க? மறைஞ்சு நின்று செய்யறாங்க, அவ்வளவுதான். அப்பா வீட்டில் தைரியமா எல்லாத்துக்கும் முன்னாடி குடிக்கிறாரு, பையன் கொஞ்சம் ஒளிஞ்சு நின்று குடிக்கிறான். காரணம் யாரு? காரணம் யாரு அன்பார்ந்தவர்களே? பெரியவர்கள் தான் காரணம். ஆகவே பெரியவர்கள் பெற்றோர்கள் என்ற விதத்திலே தீய பழக்க வழக்கங்களை நெருப்பிலே இட்டு பொசுக்கி விட வேண்டும். அப்பொழுதுதான் எதிர்கால சந்ததி சிறப்பாக அமையும் என்பதிலே எந்த விதத்திலும் ஐயப்பாடு இல்லை. மூன்றாவதாக நல்லவர்களை பார்க்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. இந்த உலகத்திலே நல்லவர்களே இல்லையா? நாம் வேலை செய்யற இடத்துல நல்லவங்களே இல்லையா? கோயிலுக்கு வர்ற இடத்துல நல்லவங்களே இல்லையா? வீட்டுக்கு பக்கத்தால் இருக்கிறவங்க நல்லவங்களே இல்லையா? இருக்கிறாங்க அன்பார்ந்தவர்களே. நல்லது செய்பவர்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதனால்தான் உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த நல்லவர்களை பார்க்க வேண்டும். நல்லவர்கள் என்ன செய்கின்றார்கள், என்ன பேசுகின்றார்கள், அதை பார்த்து நாம் நல்லவர்களாக வாழ முயற்சிக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. ஒருவேளை தீயவர்கள் நல்லபடியாக வாழலாம் அன்பார்ந்தவர்களே, ஆனால் அது நிலைத்து நிற்காது அன்பார்ந்தவர்களே. நல்லவர்கள் மட்டும்தான் நிலைத்து வாழ முடியும். ஒருவேளை நல்லவர்கள் விரைவாக இறந்தார்கள் என்றால் அது நிச்சயமாக கடவுளிடத்தில் தான் அவர்கள் சென்றிருக்கின்றார்கள் என்று அர்த்தமாகின்றது அன்பார்ந்தவர்களே. ஆகவே நல்லவர்களை பார்ப்போம், அவர்கள் வாழும் வாழ்க்கை முறையை பார்ப்போம். ஏன் நான் வாழக்கூடாது? தீயது செய்பவர்களை பார்த்து அவன் செய்யறான், ஏன் நான் செய்யக்கூடாது? அவன் திருடுறான், ஏன் நான் திருடக்கூடாது? அவன் கெட்ட பேச்சு பேசுறான், ஏன் நான் பேசக்கூடாது? அவன் ஊதாரித்தனமா வாழ்றான், ஏன் நான் வாழக்கூடாது? அப்படி இருக்கக்கூடாது அன்பார்ந்தவர்களே. தீயவர்களை பார்க்கக்கூடாது, நல்லவர்களை பார்க்க வேண்டும். இந்த பங்குல பாருங்க, எத்தனையோ பேர் எத்தனையோ காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனையோ பேர் உடல் உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், எத்தனையோ பேர் தாராளமாக பண உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். பார்க்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. நல்ல எண்ணங்களோடு இருக்கின்றார்கள், அவர்களை பார்க்க வேண்டும். ஏன் நானும் நாங்களும் இவர்களை போன்று இருக்கக்கூடாது என்பதையெல்லாம் மனதிலே ஒரு கேள்வியை எழுப்பி நல்லவர்களாக வாழ முற்படுவோம். நல்ல எண்ணங்களோடு இருப்போம். தீய எண்ணங்களை, தீய பழக்க வழக்கங்களை நெருப்பிலே இட்டு அந்த கப்பலை அவன் எரித்தது விளைவாகத்தான் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். அதே போன்று நாமும் நெருப்பிலே விட்டு தீய எண்ணங்களை, தீய பழக்க வழக்கங்களை எல்லாம் அழித்து விட்டு நல்லவர்களாக, நல்ல கிறிஸ்தவர்களாக, நல்ல பண்புள்ளவர்களாக வாழ முற்படுவோம். தேவையான வரங்களை தரும்படியாக எழுந்து நின்று விசுவாச பிரமாணத்தை சொல்லி ஜெபிப்போம்.
பரலோகத்தில் போல.